Pandian Store சீரியல்ல இன்னைய எபிசோட்ல நம்ம gomathi யோட அம்மா இந்த மாதிரி பழனியை எங்க வீட்டுக்கே அனுப்பி வைங்க, அப்பனா தான் அவனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னதுனால இங்க pandiyan வந்து நேரா வீட்டுல சாப்பிடும் பொழுது எல்லாருக்கும் மத்தியிலையுமே பழனி இதுக்கப்புறம் நீ இங்க இருக்க வேண்டாம், நாளைக்கு காலையிலேயே நீ உங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடு, உனக்கும் இந்த வீட்டுக்கும் இதுக்கப்புறம் எந்த சம்பந்தமுமே இல்லை, அப்பனா தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாப்புல. ஆனா பழனி இருந்துகிட்டு அதெல்லாம் முடியவே முடியாது, நான் இங்க தான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ இங்கேயே இருப்ப, நான் உனக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டே இருப்பேன், உங்க அண்ணனுங்க வந்து நிப்பாட்டிக்கிட்டே இருப்பாங்க, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னு எல்லாம் என்னைய தான் பழி சொல்லுவாங்க, இது எனக்கு தேவையா, ஒழுங்கு மரியாதையா நீ உன் வீட்டுக்கே போயிடு, உன்னையெல்லாம் இங்க விட்டதே பெரிய தப்பு, ஆரம்பத்திலேயே உன்னை அங்கேயே இருக்க வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம pandiyan வந்து சட்டு சட்டுன்னு கோவப்படுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாப்புல. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா pandiyan கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி பாக்குறாங்க. ஆனா நம்ம pandiyan வந்து எதையுமே கேட்கறதா இல்ல. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா வேற வழியே இல்லை, நம்ம பழனி வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. நான் காலையில ஏந்திரிச்சு திருப்பி வர்றதுக்குள்ள நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு வேறையா pandiyan சொல்லிட்டாப்ல இல்லையா. மறுநாள் காலையிலயும் வந்து பாத்தீங்கன்னா pandiyan கிட்ட பேசி பாக்குறாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. ஏன்டா இன்னும் இங்க இருக்க, நான் தான் காலையிலேயே உன்னை கிளம்ப சொன்னல, என் கண்ணுல படக்கூடாதுன்னு சொன்னல, அப்புறம் ஏன் இன்னும் இங்க இருக்க, இங்க நின்றுட்டு என்ன டிராமா போட்டுக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஃபோர்ஸா வேறையா இப்ப pandiyan பேச ஆரம்பிக்கிறாப்புல. வேற வழியே இல்லை, நம்ம பழனியை மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாப்புல. எல்லாருமே அழுகுறாங்க. யாரும் அவனெல்லாம் வழி அனுப்ப வேணாம், இதுக்கப்புறம் அவன் இங்க வரக்கூடாது, கடை பக்கமும் வரக்கூடாது, நீ உன் வீட்லயே இருந்துக்கிட்டு உங்க அண்ணன்களோட மில்லையே பார்த்துக்கு அப்படின்னு pandiyan சொல்லி பழனியை அனுப்பி விட்டுறாரு. இன்னும் எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.